இணையதள வாசிகளை அடக்கி வையுங்கள் சும்மா இஷ்டத்துக்கு எழுதினா தோல்வி என்பது எல்லாருக்கும் தான் வரும் ஆக இஷ்டத்துக்கு எழுதுறாங்க மறுபடியும் என்ன பரட்ட ஆரம்பிச்சு சொல்றேன் பரட்டனால இது ஒரிஜினல் இது ஒரிஜினல் விளையாடுறீங்களா ஆமா பரட்டாக்க ரெட்டன் சொல்லிட்டேன் அது இணையதள வாசிகளை அடக்கி வைங்க மூஞ்ச விகாரமா போடுறது இன்னைக்கு ஒருத்தன் போட்டுக்கான் மூஞ்ச ஏ மூஞ்ச விகாரமா நான் ஒண்ணும் அழகி கிழக்கெல்லாம் சொல்லிக்கலையே நாங்க மக்களுக்கு அழுக்காதான் இருப்போம் ஆனா முத இணையதளவாசிகளை அடக்கி வைக்கலன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும் அதனால தோல்வியெல்லாம் சகஜம்தான் இப்ப அகில இந்தியாவில் நாங்க வெற்றி பெறலையா இப்ப நாப்பது எம்பி வச்சிருக்கேன் என்ன செய்வீங்க வெளிநடப்பு செய்வீங்க நாங்களா தான் வழி நடத்தி இருப்போம் நீங்க வெளிநடப்பு செய்வீங்க அவ்வளவுதானு நான் போன வாட்டியா ஒரு பதிவு போட்டேன் காத்திருந்த ஊசி மாதிரிதான் எதுக்கும் பயன்பட மாட்டாங்க இவங்கெல்லாம் வெளிநடப்பு செய்வாங்க இணக்கமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும் உங்களுக்கு அது தேவையில்லை வெறும் அரசியல் தான் உங்களுக்கு தேவை தமிழ் மக்களுக்கு நீங்கள் துரோகம் இழைத்து விட்டீர்கள் என்று தெளிவாக சொல்ல முடியும் ஆனாலும் எங்கள் பணி